Hello friends, welcome to Sai Bhuvi Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெசிபி பண்ண போகிறோம். அதுவும் கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ள வாழைக்காயாக எடுத்திருக்கேன். அதோட தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி திரும்பவும் குறுக்கில் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மசாலாலாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் கேப் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காயெல்லாம் எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கேப் கொடுத்துட்டு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுருங்க. போட்ட உடனே கிளறிடாதீங்க, அது வாழைக்காய் எண்ணெயோட கடாயில் ஒட்டிக்கும். ஸோ நமக்கு பிரிஞ்சு போயிடும். 2 நிமிஷம் கேப் கொடுத்து கேப் கொடுத்து நல்லா எல்லா பக்கமும் கிளறி விட்டுட்டே வந்தீங்கன்னா ஈவனாக எல்லா பக்கமும் குக்காகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா வாழைக்காயெல்லாம் நல்லா வெந்து, அதாவது ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம முழுசாக இப்போவே குக் பண்ணிட்டோம்னா மசாலாவில் குக் பண்ணும்போது வாழைக்காய் உடஞ்சி கரைஞ்சி போயிடும். ஒரு முக்கால் பங்கு அளவுக்கு வேக வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு 2 பல் பூண்டு சேர்த்து வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி சேர்த்து அது கூடவே ஒரு சின்ன கப் அளவுக்கு, அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சிருங்க. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொரகொரப்பான பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ திரும்பவும் அதே கடாயில் ஒரு 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ 3 போல் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 4 பல் பூண்டு, கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்ததும் அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி மசிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் நல்லா வெந்து அதோட பச்சை வாசம் போய் நல்லா திக்காகி ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துடும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலாலாம் வெந்து நல்லா குக்காகி அதோட எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்துக்கலாம்.
வாழைக்காயை சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு லேசாக கிளறி கொடுத்துட்டே இருங்க. திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா இந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த வாழைக்காய் வந்து நல்லா வெந்து ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. Sambar சாதம், தயிர் சாதம், ஏன் வெறும் சாதத்தோடையும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான விஷயங்கள் தான். ஒரே மாதிரி வாழைக்காயை செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங்.